என்ன டிஃபன் ரெடி இத வர மாதவா அதிகாலை உன் முகத்தில் எவ்வளவு அழகை அள்ளித்தளித்தது யார் நூல் கலப்பட சட்னி போட்டுக்க போடுமா

பாக்குறதுக்குள்ள எஸ்கேப் ஆயி ஓடி வந்துட்டுடா கிளாடிடா நீ ஏய் மாலவா என்னடா இவ்வளவு அவசரமா திரும்பி வந்துட்டேன் ஏதாவது மறந்துட்டு போயிட்டியா அம்மா நம்ம கொடுமுடி கணக்கு புள்ள கோவிந்த சாமியோட மகன் சிவராம ஆமா தெருமோனையில நின்னுகிட்டு நம்ம வீட்டு அட்ரஸ் தேடிகிட்டு இருக்கோம் போய் அவளை கூட்டிட்டு வாடா அந்த புள்ளைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு நீ நீயாந்தான் எனக்கு அம்மாவ போறதே தெரியல ஒரு கிலோ அரிசி என்ன உளவு இருக்கு தெரியுமா மூன்று ரூபாய் எழுபது பைசா அது ராஷம் அனாச்சி கடை கொஞ்சம் அதிகமா இருக்கும் அம்மா ஒரு நேரத்துக்கு அவன் எவ்வளவு திணித்து மாமா இது மெட்ராஸு ஒரு நாளைக்கு ஒருத்தன் எக்ஸ்ட்ரா வந்தா கூட வீட்டுக்காரன் வாடகை அதிகமா கேட்பான் வந்தவன் வந்தமா பாத்தமா போனோமானு இருந்தால் பரவாயில்ல இவன் பெட்டி பொடிக்கோட வந்துக்கிட்டு இருக்காமா டென்ட் அடிச்சிருவோ மாதிரி தெரியுது யாரு யாருது யாருங்க வேய் மாடவா ஐயோ டமா கிட்டு இருக்கானோ நடவா

அவங்கிட்ட போய் ஒரு ராமாயணத்தை ஆரம்பிச்சுட்டியா டே நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு மாடா டே பெட்டி வை நம்ம ஸ்கூல்ல பாட்டு என்ன முதல்ல கிளம்பி ஆபீஸ்க்கு போ வந்த பிள்ளைக்கு காபி கூட கொடுக்காம நிக்கா வச்சு பேசிட்டு இருக்கான் சிவராமா நீ உள்ளவா சரிமா நீ என்ன நடு நடுல பேசி டிஸ்டர்ப் பண்றேன் ஏண்டா உனக்கு என் கூட காபி சாப்பிட்டா என்ன பிடிக்கும் இல்லடா இல்லடா நான் ஊர்ல இருந்து வரல பாம்பேல இருந்து வர்றேன் ட்ரெயின்ல ரிசர்வேஷன் கிடைக்காம பாத்ரூம்ல நின்னுட்டே வந்தனா அதனால ஒரே டயர்டா இருக்கடா நான் குளிச்சிட்டு சாப்பிட்டு இங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன் நீ ஆபீஸ்க்கு போயிட்டு வந்துரு என்ன ஏமா நான் சொல்றது தான கரெக்ட் கரெக்ட் பா நீ போடா கைய ஓடு டேய் ஆபீஸ் எங்கடா இருக்கு அண்ணா நகர் முதல் தெரு போலீஸ் என்ன நீ வந்திருக்க நீ யாரு சரஸ் நான் தான் இந்த காலனி செக்ரட்டரி சண்பகம் தெரியுமா அதான் பார்த்தாலே தெரியுதே போலீஸ்காரர் பொம்பளை கூட போலீஸ் மதிக்க மாட்டேங்கிறாங்க அவரை தானே வர சொல்லி இருந்தேன் வருவாரு அழகான கற்பழிப்பு ஒரு அற்புதமான கொலை இதெல்லாம் நடந்தாதான் வருவார் மாசம் மாசம் நீங்க என்னமோ சம்பளம் குடுக்கற மாதிரி அவரை கூப்பிடறீங்கள என்ன விஷயம் என்கிட்ட சொல்லுங்க போன வாரம் அந்த இன்ஜினியர் ஊர்ல இல்லாதப்போ அவர் பொண்டாட்டி தனியா படுத்து ரூம்ல ஒரு திருடன் நுழைஞ்சிட்டான் நான் செக்ரட்டரி ஆன நேரமோ என்னமோ தெரியல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த காலனில ஏதாவது நடந்துகிட்டே இருக்குது நேத்து கூட இந்த பொண்ணு கழுத்துல இந்த சங்கிலி பிடுங்கறதுக்கு மறுபடியும் அதே திருடன் வந்திருக்கான் அதே திருடன்தான் வந்தாங்கறது உனக்கு எப்படி தெரியும் ஒரு யூகந்தா எனக்கு இருக்குற அறிவுக்கு போது போது நிறுத்துக அவ யூகிக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு நோட் பாப்பா இங்க வாமா நீ பாப்பா வா நீ வாமா போ நீ வாமா திரட நீ நேற்று रात्री உன் கழுத்துல இருந்த செயின் ரைட் குடுத்த பாத்தானா சொல்லு உங்க வீடு எங்க இருக்கு இதா வீட்ல ஆம்பளைங்க oturற இல்லையா இல்ல இந்த குழந்தையோட அப்பா மட்டும் தான் இருக்காரு அசேயதே

நேத்தி ராத்திரி அந்த பொண்ணு கழுத்துல கை வச்சு நீ தானே சொல்டா யோ மரியாதையா பேசு நான் இந்த காலனில டிராவல்ஸ் ஆபீஸ் வச்சு நடத்துறேன் நான் போலீஸ் அப்படி தான் பேசுவேன் நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு நலமே பாரு போலீஸ்க்கு நீ சொல்லி நாங்க தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குது அதான் ட்ரெஸ் போட்டிருக்கே இல்ல அத பார்த்தா உங்களுக்கு தெரியாதா போதில இருக்கியா போத தெளிட்டோம் அப்புறம் வந்து பேசிக்கிறேன் காலனில நீங்க செக்ரட்டரி ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப அமர்க்கலமா இருக்குதுங்க எல்லாம்

நீ ஷோ பண்றியா? நல்லா பண்ணு. நீ மசாலா அரைக்கறியா? நல்லா அற யாமா! எங்க அப்பா எவ்ளோ சொத்து வச்சிட்டு செத்து போனா? ஆடி ஆடி அவரை கவித்து பாடி பாடி பாவ கவித்து ஒண்ணே உன் தங்கச்சிய வளர்க்க என் வேர்வே ரத்தமா சிந்திட்டேன்டா. டேய், உங்க அப்பா சொத்துன்னு ਉਹن வச்சிட்டுப் போயேண்டா. நான் ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுற பண்றே? இல்ல. அப்புறம் ஏன் கோழி அடிச்சு விருந்து? நீ ஏன் அவனுக்கு வாக்கி ருசியா போட்ட, ਉਹਨੇ எங்க தட்ட வச்சிடவோ बोलறுகே. டேய் இது தெய்வத்துக்கே அடுக்காதரா நன்றி மறக்க கூட தெரியுமா அண்ணா ஒரு வேலை கிடைக்காம ஊருக்கு போனா கேவலங்கிறாரு நீ அவங்க கூட பேசுறியா இல்ல அம்மா கிட்ட பேசும்போது கேட்டேன் இன்னொரு தடவடி அவன் கூட பேசுறே நடக்கிறத வேற போற நானே போய் அவன வீட்டு விட்டு வெளியே அமைச்சிட்டு தான் மறுவேல இன்னையில இருந்து நீ தாவாணி போட்டுக்கிற